வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது Lanka four ஊடகத்திற்கு. முதலிலே எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்தி கிடைப்பதற்கு எமது முகநூலையும் லைக் செய்ய மறவாதீர்கள். எம்முடைய பிரத்யேகமான உத்தியோகபூர்வமான இணையதள முகவரி W W W dot L A N K A four dot com, அதாவது Lanka four dot com. இந்த தளத்துக்கும் சென்று மேலதிக செய்திகளை வாசிக்கலாம். உங்களுடைய பொதுவான அனைத்து செய்திகளும் அங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சரி, விடயத்துக்கு வருவோம், செய்திக்குள் வருவோம். ஆம், ஒரு சில வாரங்களாக முகநூல்களிலே லஞ்சத்தை ஒழிப்பது, ஊழலை ஒழிப்பது என்று பல செய்திகள் பலரை பற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது. அத்தோடு கூட ஒரு சில யூடியூப் நடாத்துகின்றவர்கள், பொதுத்தொண்டு நிறுவனமாக யூடியூப் நடாத்துகின்ற ஒரு சிலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றிய செய்திகளும் பரவலாக அதிகமான ஊடகங்கள் மற்றும் யூடியூப்களில் முகநூல்களிலும் பலர் விமர்சனத்திற்கும் போற்றுதலுக்கும் வாழ்த்துதலுக்கும் தூற்றுதலுக்கும் உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அறிவீர்கள். அது ஒரு புறம் இருக்க, இந்த ஊழலை ஒழிப்பது என்கின்ற முகம் காட்டாத ஒரு முகநூலூடாக பல நல்ல விடயங்களும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே வேளையிலே ஒரு சில காதிலே கிடைத்த செய்திகளை அப்படியே போட்டு அவர்கள் பகிரங்கப்படுத்தியும் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இங்கே சரி தவறு உண்மை பொய் என்பதை தாண்டி முக்கியமாக நாங்கள் இங்கே எடுத்துக்கொண்ட விடயம் பெண்கள் பற்றியது. அது கௌசல்யாவாக இருக்கட்டும், அல்லது யூடியூப் சேனல் நடாத்துகின்ற அந்த பெண்ணாக இருக்கட்டும், அல்லது வேறு யூடியூப் சேனல் நடாத்துகின்ற பிரபல யூடியூப் சேனலில் வேலை செய்கின்றவர்களாக இருக்கட்டும், அல்லது கிளிநொச்சியிலிருந்து சற்று ஆபாசமாக பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணாக இருக்கட்டும் என்று பல பெண்களை அங்கே இழுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அது எடுத்து கூறப்பட்ட விடயத்தை தாண்டி அதை எடுத்து மற்றவர்கள் பல யூடியூப் சேனல்களை தங்களுடைய சொந்த பிழைப்பிற்காக, அதாவது பொது நலத்திற்காக என்பது இரண்டாவது விடயம், சமூகத்திற்காக என்பதும் அடுத்த விடயம். அங்கே சமூக சீர்கேட்டை ஏற்படுத்துகின்ற சில யூடியூப் சேனல்கள் மற்றும் மற்றவர்களிலே சாதாரணமாக ஊகத்தினூடாக பழியை சுமத்துகின்ற ஒரு சில யூடியூப் சேனல்கள் மற்றும் சில ஊடகங்கள், பொறுப்பானவர்கள் பொறுப்பற்றவர்கள் என்று பலர் பெண்களை பற்றி அதிகமாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதிலே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சரியாக குறிப்பிடுகிறீர்களா, உண்மையான விடயமா பொய்யான விடயமா என்பதை தாண்டி இங்கே நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் பெண்களை பற்றி. நாங்கள் இங்கே பெண்களை பற்றி நீங்கள் போடுகின்ற பதிவை பற்றி மாத்திரம்தான் பேசிக்கொண்டிருக்கின்றோம். பெண்களை பற்றி போடுகின்ற இந்த பதிவுகளால் நிச்சயமாக அதனுடைய பெண்ணுடைய பிற்கால வாழ்க்கை வெளியே தலை காட்ட முடியாது. உங்களுக்கு தெரியும், ஒரு வதந்தியை பரப்பிவிட்டாலே அதை உண்மையாக்குகின்ற யூடியூப் சேனல்கள் தான் தொண்ணூறு வீதமாக நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், வியூஸை பெற்று தாங்கள் பணம் சம்பாதிப்பதற்காக. இங்கே பொறுப்பாக இயங்குகின்ற பல யூடியூப் சேனல்களும் அடிபட்டு கொண்டிருக்கிறீர்கள். பொறுப்பாக இயங்குகின்றோம், ஊழலை கண்டுபிடிக்கின்றோம் என்ற ஊழல் எதிர்ப்புக்கு முகம் காட்டாமல் ஒரு முகநூல் பக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்றவர்களும், அதற்குள்ளும் பல செய்திகளை சேகரித்து ஊடகங்களுக்கு விற்பவர்களும், அதற்குள் இருக்கின்ற சில ஊடகவியலாளர்களும் நீங்களும் பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யார் என்பது பலருக்கு தெரியும். தெரிந்தும் அவர்கள் உங்களை யார் என்று வெளியே காட்டாமல் இருக்கின்ற காரணம், நீங்கள் செய்கின்ற ஒரு சில நல்ல விடயங்களுக்காக மௌனமாக இருக்கிறார்கள். தயவு செய்து நீங்கள் எதையும் செய்யுங்கள், யாரையும் காட்டுங்கள். போலீஸ் அதிகாரியா, மகனா, அல்லது ஊடகவியலாளரா, யூடியூப் சேனல் நடத்துபவரா, அல்லது பொதுத்தொண்டு நிறுவனம் நடத்துவரா, அல்லது வெளிநாட்டு முதலீடு செய்கின்றவரா, அது உங்களுடைய சொந்த பிரச்சனை. நீங்கள் பெண்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது தயவு செய்து உங்களிடத்தில் பணிவாக Lanka four ஊடகம் கேட்டுக்கொள்கிறது, ஒரு பெண்ணினுடைய விடயத்தை சரியோ தவறோ நீங்கள் எடுத்துவிட்டால் அந்த விடயம் பொய்யோ உண்மையோ கடைசி காலம் வரை அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையிலே அழுக்கு ஒட்டியதாக இருந்து அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை சீரழித்துவிடும். அவர் தவறு செய்தாரா, உண்மை செய்தாரா, தவறு செய்தாரா, சரியாக செய்தாரா என்பது வேறு. அவர் தவறு செய்தாரா இல்லையா என்பதற்குள் நாங்கள் வரவில்லை. ஆனால் நீங்கள் போடுகின்ற புகைப்படங்களோடும் போடுகின்ற பொறுப்பற்ற தரவுகள், பொறுப்பற்ற மாதிரியான ஒரு சில பதிவுகள், தயவு செய்து இதனை நிறுத்தி உங்களுக்கு தெரியும் எப்படி அவர்களை திருத்த வேண்டும் என்பது. இவ்வளவு தூரம் தரவுகளை எடுக்கின்ற நீங்கள் அவர்கள் பெண்களை மாத்திரம், நீங்கள் யாரை என்னவாவது செய்யுங்கள், பெண்களுடைய தரவுகள் போடுகின்ற போது ஒன்றுக்கு பத்து தடவை யோசித்து அவர்களை பழிவாங்கும் முகமாக அவர்கள் உங்களை பற்றி இழிவாக பேசியிருந்தாலும் நீங்களும் தாயோடும் தங்கையோடும் மனைவியோடும் பிள்ளைகளோடும் வாழுகின்றவர்கள். அந்த பெண்கள் சில வேளைகளில் துணிந்து எங்களுடைய மரியாதை போய்விட்டது, இவரையும் இழுப்பேன் என்று உங்களை அறிந்து ஒரு வேளை உங்களை அறிந்து இழுத்தாராக இருந்தால் உங்கள் குடும்பமும் தெருவில் நிற்கும். அந்த மானம் மரியாதை தேவையில்லை. நீங்கள் தயவு செய்து உங்களுடைய பொறுப்பான வேலைகளை நீங்கள் யாரின் பின் நின்றால் செய்து கொண்டிருக்கின்றீர்கள், நீங்களாக செய்கிறீர்களா அல்லது நீங்கள் கூலிப்படையாக இயங்குகின்றீர்களா என்பது வேறு விடயம். அது பலருக்கு தெரியும். அதார் அதற்காக நாங்கள் யார் என்பதை நாங்கள் இங்கே பேச வரவில்லை, எங்களுக்கு தேவையற்ற விடயம். இருந்தாலும் உங்களுடைய பாணியில் நீங்கள் செல்லுங்கள். இல்லை என்றால் நீங்கள் தயவு செய்து பெண்களை இழுக்காதீர்கள். பெண்களை இழுத்து பேசுவதனால் அவருடைய வருங்காலம் பாதிக்கப்படும். அவர்கள் மனம் நோவது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் பரம்பரைக்கும் ஒரு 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 நெகட்டிவான எனர்ஜியாக அமையும். இது நீங்கள் பெண் தோஷம் பொல்லாது என்று கூறுவார்கள். அவர் சரியானவரா தவறானவரா என்பது வேறு விடயம். ஒருவர் தவறானவர் என்றால் அவர் திருந்தி வாழ்வதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஒன்றை பார்க்க வேண்டும். இங்கே பதிவை போடுகின்றவர்கள், இங்கே முகநூல்களை நடத்துகின்றவர்கள் மறைவாக இருந்து, மற்றும் யூடியூப் சேனல் நடத்துகின்றவர்கள், விமர்சனம் எழுதுகின்றவர்கள், கொமெண்ட்ஸ் எழுதுகின்றவர்கள், நீங்கள் உத்தமர்களா? நீங்கள் உத்தமர்களா? நீங்கள் உத்தமர்களா? முதலில் நீங்கள் உங்களை உங்களுடைய மனச்சாட்சியை தொட்டு கேளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு பதிவுகளையும் போடுகின்ற பொழுது பத்து தடவை நூறு தடவை யோசித்து விட்டு உடனடியாக அரங்கேற்றாமல், உடனடியாக ஏற்றாமல் அணு அணுவாக அவர் திருந்துகின்ற அளவிற்கு நீங்கள் உங்களால் அந்த பதிவையும் உங்கள் முகநூலையும் நிச்சயமாக கொண்டு நடத்த முடியும். உங்கள் முகநூலுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். ஆனால் நீங்கள் சரியில்லாத தவறுகளையும் பதிவுகளையும் பெண்கள் தொடர்பான பதிவுகளையும் தயவு செய்து நிறுத்துங்கள். அது உங்களுக்கும் நல்லம், தமிழர்களுக்கு நல்லம், தமிழ் யூடியூப் நடாத்துபவர்களுக்கு நல்லம். தயவு செய்து யூடியூப் சேனல் நடாத்துபவர்கள் பலர் நேரே கண்டது போல, ஆதாரத்தை கையில் வைத்தது போல அவர்களுடைய தலைப்புகளையும் அவர்களுடைய பேனர்களையும் அந்த போட்டோக்களையும் இணைப்பது அதாவது தமிழர்களுக்கே இழிவான செயலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் மொழி என்கிறீர்கள், தமிழ் பற்றாளர் என்கிறீர்கள், தமிழ் உலகத்திலே பழைய மொழி மரியாதையான மொழி என்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய முகநூல்களிலே ஒவ்வொருவருக்கும் ஆதரவு செலுத்துகின்றவர்கள் பாவிக்கின்ற வசனங்கள், வார்த்தைகள், வாயிலே வருகின்ற தூஷணங்கள், தேவையற்ற அசுத்தமான வார்த்தைகள், இதை பேசிவிட்டு ஒரு பொது இடங்களில் நீங்கள் செல்வதில்லையா? இப்படி பேசிவிட்டு இப்படி பதில்களை கொடுத்துவிட்டு ஒரு பொது இடங்களில் உங்கள் குடும்பத்தை அழைத்து கொண்டு செல்ல முடியுமா? தயவு செய்து உங்களுடைய நன்மை கருதி மற்றும் உங்கள் எதிர்கால நன்மை கருதி, உங்கள் குடும்ப நன்மை கருதி மற்றும் அந்த பெண்களுடைய நன்மை கருதி தயவு செய்து உங்களுடைய அந்த புலனாய்வுகளையும் நிறுத்த தேவையில்லை. அதே வேளையிலே உங்களுடைய மற்றவர்களைய சீர்திருத்த தேவையும் நிறுத்த தேவையில்லை. எதை எப்பொழுது எப்படி எதனூடாக செய்ய முடியும் என்பதை இடம் பொருள் ஏவல் பார்த்து தயவு செய்து செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Lanka four ஊடகம் மீண்டும் மீண்டும் உங்கள் அனைவரிடமும் கேட்டுக்கொள்கின்ற விடயம், பெண்கள் தொடர்பான புகைப்படங்களையோ அல்லது பெண்கள் தொடர்பான தகவல்களையோ சரியோ தவறோ ஆதாரம் இல்லாமல் நீங்கள் பிரசுரிக்காதீர்கள். ஆதாரம் இருந்தாலும் அந்த ஆதாரத்தை வைத்துக்கொண்டு அந்த பெண் திருந்துகின்ற அளவிற்கு நீங்கள் அதிகப்படியாக நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்கள் குடும்பத்தில் ஒரு உறவினர், உங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தவர் ஒரு விடயத்தை செய்துவிட்டார் என்றால் அதை மறைத்து வைத்து எப்படி திருத்துவீர்களோ அப்படி திருத்த வேண்டுமாக அன்பான சகோதர சகோதரிகள், அன்பானவர்களை, தமிழர்களை கேட்டுக்கொள்கின்றோம். Lanka four ஊடகத்தினூடாக இலங்கையன் தொடர்ந்தும் Lanka four ஊடகம் இப்படியான செய்திகளை வெளியிட தயங்காது. தயவு செய்து உங்கள் அனைவரோடும் நல்ல விடயங்களுக்கு, அதாவது நீங்கள் கொண்டு வருகின்ற, அது மறைவாக இருந்தோ நேரடியாக இருந்தோ நீங்கள் கொண்டு வருகின்ற அனைத்து உங்களுடைய முன்னெடுப்புகளுக்கும் நாங்களும் நிச்சயமாக ஆதரவாக இருப்போம். ஆனால் பெண்களை இழிவுபடுத்தாதீர்கள். அவர் தவறானவராக இருந்தாலும் கூட அதற்கேற்ற முறையில் ஆயிரம் வழிகள் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் மறைந்திருந்து கொண்டு ஒரு சிலர் அவர் மற்றவர்கள் மீது சேறுவாரி பூசுகின்றீர்கள். ஒரு நாளைக்கு அத்தனை பேரும் அந்தல சேத்தையும் உங்களுக்கு திருப்பி பூசுகின்ற அளவிற்கு நீங்கள் வைக்கக்கூடாது என்ற நல்ல ஒரு அக்கறையோடு இந்த ஒரு சில தளங்களை, சில சில புலனாய்வுகள், இப்படி ஊழல்கள் இங்கு இப்படி நடாத்துகின்ற தளங்களை நடாத்துபவர்கள், பதிவு செய்தவர்கள் நிச்சயமாக ஒரு சிலர் போட்ட பதிவுகள் தவறான பதிவுகள் இருந்தாலும் கூட நடாத்துபவர்களை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், எங்களுக்கும் தெரியும். அதே வேளையில் இந்த தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கின்ற உலகத்திலே, ஐடி லெவலிலே உச்சத்திலே நிற்கின்ற உலகத்திலே மறைமுகமாக இலக்கம் இல்லாமல் வருகின்ற தொலைபேசியை கூட இப்பொழுது கண்டுபிடிக்க முடியும். அந்த வகையிலே உங்களுடைய பலர் மறைத்து வைத்து பதிவு செய்து சில முகநூல் நடாத்துகின்றீர்கள். உங்களை பலருக்கு அறி பலர் அறிவார்கள். சிலர் அமைதியாக இருக்கிறார்கள், சிலர் எனக்கு தேவையில்லாத வேலை என்று இருக்கிறார்கள். ஒரு தளம் அல்ல, பல தளங்கள் அப்படி இயங்குகின்றன. ஒரு சில தளங்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து பதிவு செய்யப்பட்ட தளங்கள் கூட இருக்கிறது. மற்றும் மற்றும் ஒரு சில தளங்கள் வேறு வேறு இடங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில தளங்களை பொதுவாக செய்திகளை ஆட்களை வைத்து எடுத்து ஒவ்வொரு ஊடகங்களுக்கு விற்கின்ற ஒரு சிலர் கூட நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுவும் எங்களுக்கு தெரியும். சரி, அது எங்களுக்கு தேவையில்லாத விடயம் இருந்தாலும் கூட தயவு செய்து நீங்கள் எதையும் செய்யுங்கள், ஆனால் தயவு செய்து நீ பெண்களை இழிவுபடுத்தாதீர்கள். அது உங்களுக்கு நலம். இருகரம் கூப்பி உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். உங்களின் தோழன் இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.